டேய், டேய், மகோதரா!
சார்.
டேய், தூரம்! எங்கடா போயிட்ட, டேய்? எங்கடா போயிட்ட? டேய், என்னடா?
வந்தவொடனே இங்க தான் கீசிங்க இருப்ப நீ.
என்ன எதுக்கு
வந்த வேலையை விட்டுட்டு பந்த காலை பிடிச்சிங்க இருப்பான். நம்ம இப்ப எதுக்கு வந்துக்கிறோம்? நம்ம சொன்னா தானே எனக்கு தெரியும்.
எதுக்கு வந்திருக்கோம்? நீ சொன்னதான் எனக்கு தெரியும்.
நான் ஓடியா ஓடியானாக்கா நான் ஓடியாரேன். நான் கேட்டேன்.
ஏய், அசோகவனத்தில் சீதை இருக்கின்றாளே, கேள்விப்பட்டிருக்கின்றாயோ?
ஆ ஆ அது ஆமா.
சேமமாக இருக்கின்றார்களா?
ஓ சீதையம்மா, அடே
என்னுடைய மகள் தான் திருத்தடையை காவல் வைத்திருக்கின்றேன்.
ஓ நீங்க தானா?
வழிவிடுங்களே.
ஆகட்டும் ஐயா. ஐயா,
என்னடா
நம்ம வந்த காலை விட்டுட்டு பந்த காலை பிடிச்ச நம்ம அந்த பக்கம் திரும்பி பாரு.
என்ன
வந்ததோ வானரம், அழிந்ததும் அசோகவனம்.
ஆமா ஐயா.
அடடடடடடடே, மகனே, கைவைத்து
என்ன தந்தையே,
பார்த்தாயா? ஏதோ ஒரு குட்டி குரங்கு வந்திருக்கின்றதா?
குட்டி குரங்கு வந்திருக்கிறதா?
வந்ததோ வானரம், அசோகவனம் அழிந்ததாம். அசோகவனத்தையே அழிந்திருக்கின்றது, அழிந்திருக்கின்றது.
அசோகவனத்தையே அழித்திருக்கிறத குரங்கு.
ஆமா
ஆனால் அதை விட்டு வைக்கவே கூடாது.
ஆமாமா, அப்படியாகட்டும் உனது கட்டளை கைது பிடிக்கிறேன்.
கட்டி இழுத்து வா சீக்கிரம்.
ஐயா, விடக்கூடாது, சொல்லிட்டாருங்க.
விடக்கூடாது, புறப்பட வேண்டும். வானர குரங்கை அழைத்து வர வேண்டும்.
ஆமா.
புறப்பட, விடக்கூடாது. வாடா.
ஆ, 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 ஆ.
ரொம்ப திமிரு பூச்ச குரங்குடா. ஆளை பார்த்து ஊ ஊ அவங்கெல்லாம் பார்த்தாக்கா என் கம்முன்னு இருக்குது. நான் தான் இறக்காரன் இதுக்கு. அப்பச்சா என்ன கூப்பிட்டு வாடா வேலை இருக்குது எனக்கு இப்போ. அதான் அதான் ஆணுவம் ரொம்ப பூச்சி போய்க்குது. ஒரு ஒரு துணி வைக்க முடியுதா ஊட்டாண்ட அவர் புளியாம உனக்கு இப்போ. ஓ எப்பா இதுக்கு தான் ஆறு நின்று பூச்சாதான் உங்களுக்கு இந்த குரங்கு வேற எங்கேயும் கிடைக்கல இந்த குரங்கு. அதான் வாட்டமா பாத்துக்காது. ஏம்மா வாய் பார்த்தால அடிக்குது அம்மா கண்ணுலம்மா. ஆனா நான் வந்தேன் உன்னை என்ன தான் செய்வேனே தெரியாது. ஒரே அடி அடிக்க தெரியாத கண்ணுல அடிச்சுக்கணும்.
என்னடா என்னடா எப்படியா பையன் ஏன்டா பேக் தூக்கின்னு வர?
அதுக்கு தாம்மா நான் அதை எடுத்து அதே இருந்தேன். நான் அதை
என்னடா
நான் உஷாரா இருந்தம்மா. நான் அது அவர் அடிக்கிற மாதிரி அடிச்சா கண்ணுல அடிச்சுக்கணும்.
என்ன பண்ண? என்ன கலை?
பாப்பா கலங்கி போச்சுடா.
ஒரே பாப்பா கலக்கிட்டியா?
மூணாவது வீட்டு பாப்பா கலங்கி போச்சு. ஆகட்டும். ஐயா
பையா
யாரு வம்பு கும்பெல்லாம் வைக்காத, என்ன வாயில போட்டுக்குவானுங்க. பாரா என்ன எவ்வளவு நல்லா கருமேறி இருந்ததோ மூஞ்ச போட்டு பருத்து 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 தேய்ச்சிருந்தேன்.
பேசு பேசு தம்பி பேசு.
போட பாய்ங்களா நல்லா வாட்டமா நல்லா நல்லா தேய்ச்சிக்கலாம் போட்டு அது இஷ்டத்துக்கா.
ஏய், குரங்குக்கு நல்ல சர்வீஸ்.
ஐயோ சாமியா, எனக்கு ரொம்ப நாளா ஆசை ஒண்ணு, உன்னை கேட்கணும் கேட்கணும். இந்த ஊரு ஊரா nadagam ஆடுறத எனக்கு சூத்த கலப்பிங்கன்னு
சூடு சூடுடா உக்கால போய் சூடுடா.
சூடு ஆகி போய்க்குது. ஒரே ஒரு இளநீர் ஒரு நேரத்து கூட குடிக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை எனக்கு. சொன்ன மாதிரி செய்துப்பா கரெக்டா இல்லையா? அதுதான் பண்றது. நம்ம எதுவுமே குறை அது கரெக்டா தெரியும். அது எனக்கு தெரியும். எனக்கு எதனா ஒரு நன்மை செய்யணும் தெரியும் எனக்கு. அதுக்குத்தான் ஆஞ்சநேயரை பத்தி எதுவும் சொல்லக்கூடாது. ஏய் பாருப்பா, எவ்வளவு ரொம்ப மூளை அதிகம் பாத்துக்க. இளநீர் அப்படியே தந்தாக்கா நான் குடிக்க முடியாதுன்னு சொம்புல ஊத்தி எடுத்தா இருக்கு. ஆகட்டும் சாமியா, ரொம்ப நன்றி. ரொம்ப குளிர்ச்சியா இருக்கும் எனக்கு. ஆகட்டும் ஐயா, இளநீர் கேட்டா சொம்புல ஊத்தி எடுத்தா இருக்குது.
ஆமா.
என்ன கதை கதை இருக்குது?
டேய் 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 ஏண்டா, பசுமாட்டுல இருந்து பாலை கறக்குறோம்.
ஆமா,
பாலை கறக்கும் போது கறந்த உடனே பால் சூடாதான் இருக்கும்.
சூடாகுது.
இந்த ஆவின் பால்.
ஓஹோ, அப்படி கூட இருக்குமா?
ஆமா ஆமா.
ஆகட்டும். ஆனா டேய், இளநீர் தண்ணி நீ கேட்டா யாருக்கும் கொடுக்க மாட்டேன் நான்.
டேய் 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 டேய்.
அதெல்லாம் முடியாது முடியாது.
ஆ ஆ.
நான் இப்ப என்ன பண்ண போறேன்? மூக்க பூச்சின்னு குசு விட்டுற போறேன்.
ஏய், மூக்க பிடிச்சி குடிக்க போற.
அதான் மூக்க பூச்சின்னு குசு விட்டுற போறேன்.
ஆ ஆ ஆ.
ஏம்பா என்ன உப்பு கைக்குது?
ஏண்டா, இதெல்லாம் ஒரு கேள்வியா?
என்ன?
இத எல்லாமே கவனிக்கணும். பசுமாட்டுல இருந்து பாலை கறந்த உடனே
ஆமா
பால் கெட்டுடுன்னு சொல்லிட்டு லேசா உப்பு போட்டு வைப்பாங்க.
ஆமா,
உப்பு போட்டு வச்சா ஒரு வாரம் ஆனாலும் பால் கெடாது.
கெடாது.
தெரியாதவங்க எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ஆ
மறதி ஆயிடும்னு சொல்லிட்டு நோட்டை கூட எழுதி வச்சுக்கலாம்.
ஆ
பாலை கறந்த உடனே லேசா கொஞ்சம் உப்பு போட்டு வைங்க, ஒரு வாரம் ஆனாலும் பால் கிடையாது.
ஆ,
எப்படா பைத்தியம் மர கலக்குறீங்க?
அவ்வளோ இதுவா இருக்கும்.
ஆமா ஆமா.
ஐயோ, நீ கூட 1 லிட்டர் பால் கட்டி போச்சு ஊத்திட்டேம்மா. நான் சுசைட்டுக்கு ஊத்தலான்னு வச்சிருந்தேன்.
ஆ
இப்ப சொல்லிட்டல, அரை கிலோ உப்பு வாரி கொட்டிடுறேன் நான்.
போட்டு வை. ஆ ஆ
அப்புறம் சுசைட்டுக்கு ஒரு வாரம் போட்டு கூட நான் எடுத்து ஊத்திக்குவேன் நான்.
கண்டிப்பா.
ஆகட்டும். ஏம்பா என்ன இது உப்பு கைக்குது இது?
ஆ அதான்டா சொன்னேன், பால் கெட்டணும் உப்பு போட்டு வச்சிருப்பாங்க.
ஆ, என்ன திக்கு திக்குன்னு அடிக்குது?
சூடா இருக்குது இல்ல, அது அப்படிதான் இருக்கும்.
ஆ,
மகதரா,
ஓ,
இன்னும் பால் வேணுமா?
பால் வேணுமா போதுமா?
வேணுமா? ஏய் பாம்பத்தி,
ஆ, அதான் இப்ப அதை தான் ஆகலான்னு பாத்துக்கிறீங்க. அதுக்கு தான் இப்ப ஏற்பாடு பண்ணிக்கிறீங்க.
ஓய், பால் போதுமா இன்னும் வேணுமா?
ஆ, இல்ல உப்பு கைக்குது, அதான் என்னன்னு கேட்டேன்.
இல்ல வேணுமா வேணாமா?
போதும் போதும், இதுவே திக்கு திக்குன்னு அண்டுது.
ஏய்,
என்னப்பா நிதியாகிற மாதிரி இருக்குது?
இன்னும் கொஞ்சம் தர சாப்பிடுறா.
இருக்கும்.
போதும் போதும். என்ன எனக்கு என்னமோ சந்தேகமாகுது எனக்கு என்னமோ.
இன்னும் கொஞ்சம் வாங்கிக்கடா வாங்கிக்கடா.
ஏய், இன்னும் கொஞ்சம் வாங்கிக்கிறேன்.
டேய், போனா வராது, போயிட்டு போனா கிடைக்காது.
இன்னும் கொஞ்சம் வாங்கிக்க, கிடைக்காது.
மட மண்ணு வாங்கிக்கோ.
இன்னும் கொஞ்சம் வாங்கி சொல்றியா?
ஆமா ஆமா ஆமா.
பரவாயில்ல, மறுபடியும் ஆத்தாட்டு எண்ணீர்.
ஏய்,
ஆ, ஆகுதா?
இப்போ இதுதான் குடிச்சுக்கணும் தானா?
இவ்வளவு நேரம் நீ சாப்பிட்டத குடிச்சது இதுதான்.
அடி மாரியாத்தா, நம்ம மாரியாத்தா கோயில்ல தாங்குறாளோ இல்ல யாரு கூட நான் ஏறி வேலைக்கு போயிருக்கேன்.
அவ இருக்கிறதுனாலதான் ஒரு ஊரா ஆட்டார சோறு. ஏன்டா ஏரி வேலைக்கு போக சொல்ற? ஆமா, எங்க உன் இளவரசன்?
ஐயா ஐயா, அவர் தான் என்னை முன்னாடி அமிச்சார் ஐயா. ஒரு ரெண்டாம் கேட்டான், ஒண்ணுமே தெரியாது.
வாடா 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 டேய்.
ஆக்கி வச்சா துண்ணுவான், அவனுக்கு என்ன தெரிய போகுது அவனுக்கு. ஐயா
என்னடா மந்திரி மகோதரா?
ஐயோ வர ஐயா.
டேய், எங்க என்னத்தங்க
வருவான் இரு ஐயா.
வரவில்லையா?
வீடு கொளுத்தி மாரி பறக்கலாம் அனுமா.
ஊடு கொளுத்தி மேரி,
ஐயா
ஊடு கொளுத்தி மேரி பார்க்கறானா? டேய், அந்த குரங்கு பார்த்தாயா? நமக்கு சொந்தமான இந்த அசோகவனத்தை அதாகுதம் செய்திருக்கிறது.
ஆமா ஐயா, மொத்த நாசம் பண்ணிச்சு ஐயா.
ஏய், எனது தந்தை என்ன சொன்னார்?
அடிச்சு ஈத்துன்னு வர சொல்லிக்கிறாரு.
எங்க அந்த குரங்கு?
இது இரு வேற, நான் போய் வரேன் இரு முதல்ல.
ஓ, நான் சொல்லு.
ஆகட்டும்.
போடா போடா.
வந்தோ. ஏய் சாந்து பொட்டு ஒரு சந்தன பொட்டு. ஏய் சாந்து பொட்டு ஒரு சந்தன பொட்டு. ஏய் சாந்து பொட்டு. ஐயோ நல்லா லோன் ஏற்பாடு மாரிக்கிறான். நான் குடிக்கிற பாலை மொத்தம் இவன் குச்சி போடுறான். என்னை போட்டு கசக்கி நிமிச்சிடுறாம்மா. அதுக்கு தான் 7 முறை போட மாட்டுறான். சேகர் இட்டுன்னு வந்துருமே, சேகர் இட்டுன்னு வந்துருமே. ஏன்னா வேற ஆள் அவனுக்கு தோது போட்டு வராது. நல்லா ரோடு மெரிக்கிற லோலர் மெரிக்கிறான் பாரு. ஐயோ அவனுக்கு எப்படித்தான் ஏத்துக்குது அந்த கோழிக்கறி அம்மா? நம்ம அதை வச்ச உடனே மூஞ்சல் ஆச்சு அவ்வளோ ஆகி போகுது. ஏம்மா முதல் பந்தியில வைக்க சொல்ல பேராஞ்சுக்கிறாம்மா ஒருத்தி. ஐயோ எப்பா டேய், என்னடா புளியாமையன் உழுக்கிற மாரி உழுக்குற?
மச்சான் மச்சான்
எங்க வந்துக்கிற இப்ப நம்ம? அடே கூட பிறந்த அண்ணன் பாக்குறான் ஒக்காலா ஓய் அவன் தான்.
டேய் டேய், அண்ணன் சொல்ற, அப்புறம் என்ன வர சொல்ற?
கூட பிறந்த அண்ணன், கூட பிறந்த அண்ணன் உங்க அம்மால டேய்
எங்க அம்மா உனக்கு என்னடா வேணும்?
எங்க அம்மா உனக்கு என்ன வேணும்?
டேய்
என்னடா ஓடா?
ஓ ஷாப்ல முத்திர குத்துற மாரி குத்திக்கிறான். அனாவசியமா வாயில போட்டுக்கிறான்.
டேய் வாங்க.
அவன் சாட் சேர்த்து போடுறான், இங்க அபிக்கு உருகின்னு உயிர்.
உருவிட்டா போ உனக்கு.
ஏன் சாட் சேர்த்து போடுறான், பட பட படன்னு கீஞ்சி.
ஏன்டா அதான் நாடா கொடுத்துக்கிறாங்களா கரெக்டா?
என்னப்பா ஐயா
சரி, எங்க அந்த குரங்கு?
எங்க வந்துக்கிறான்?
பைய தான்ட்டான் பாருங்க பிடிக்கிறதுக்கு.
டேய்
டேய் எங்கடா வந்துக்கிறான்?
மயிர புடுங்க வந்து
ஏய் வாங்க. ஏய் வாங்க. வாங்க. ஏய் வாங்க. ஏய் வராங்க. ஏற்கனவே விறகால வச்ச மாதிரி இருக்கிறாங்க, போட்டு குடிக்கிறாங்க. ஏய் தலை காட்டாதே.
நானும் போதும் போதும், வயிறா போச்சு போ.
சரி போகட்டும். எங்க அந்த குரங்கை பார்த்தாயா?
ஆடி போய் ஆடி முடி மயிர புடுங்க.
டேய், நமக்கு சொந்தமான இந்த அசோகவனத்தையும்
ஐயா
வண்டி எதிர் மொழி அடிக்குது.
அனாதுரம் செய்திருக்கிறது.
ஏன்டா நம்ம கூத்தாடணும்? எதுக்குடா நம்ம கூத்தாடணும்? எதுக்கு ஆடணும்?
எதுக்கு ஆடணும்? எதுக்கு ஆடணும்?
தலை முடிக்கோ, தலை முடிக்கோ, தலை இருக்கிற மயிரும் போடும்.
எதுக்கு ஆடணும்?
ஏன்டா ஏன் ஏன் என்ன பண்ண போற?
ஏன் ஆடணும்? இந்த குரங்கு புடிச்சு போனா ஐயா கிட்ட பத்தி அழுத்தா.
என்ன பண்ணா, என்ன பண்ணா? இங்க வா. டேய் இங்க வாங்க. நாளைக்கு சும்மா இருக்காத, நாளைக்கு சும்மா இருக்காத. உத்தரமல்லூர் பஸ் ஸ்டாண்டு உன் பொண்டாட்டி ஒரு எட்டு போயிடு. அந்த கழுத்துல ஒரு மாலை போட்டுட்டு உன் பொண்டாட்டி டொயின் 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 பல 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 பல.
ஐயா நிக்க வச்சிடலாம். ஆறாராமா ஆறாராமா.
குரங்கு எங்கடா இருக்குது? பார்த்தா குரங்கு நீயே குரங்காக்கிறீங்க, நீயே குரங்கு. போ சொல்லு, நமக்கு சொல்லுங்க. சொல்லிவிட்டாயா?
ஏய் வா ஐயா
எங்க வந்துக்கிறோம்?
எங்கடா வசகரா?
ஐயா எக்கறாங்க அசிங்கமா பண்ணு.
ஏய், இப்போது எங்க வந்திருக்கிறா?
ஐயா நம்ம கூத்தாட வந்துக்கிறோமா?
என்ன ஊரு? என்ன ஊரு? என்ன ஊரா இது? என்ன ஊரு? செவடியா பையன் சோறு நல்லா வாங்கி
போறான்.
ஏய், அவனுக்கு வேற வேலையே இல்லையா உனக்கு?
அவன் சொல்றான், அவன்
எங்கிற குரங்கு?
ஐயா சந்திக்கணும்.
குரங்கை சந்திக்க வேண்டாம். ஏய், இழுத்து தர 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 வரை இழுத்து செல்ல வேண்டாம்.
இழுத்து செல்லணும் ஐயா, இதுதான் நம்ம வேலை.
எங்கிற குரங்கு?
ஏய் வானரமே.
ஏய் வானரமே.
ஏய் இருடா இருடா, டேய் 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 டேய்
ஏய், என்னாச்சு? ஏய் குரங்கு,
குரங்கு பிடிக்கிறதும் போதும், இவன் போட்டு நெருக்கிறதும் போதும்.
ஏய் புறா, போய் குரங்கு புறா. ஏய் வாங்க, குரங்கு போ, சீக்கிரம் புறப்படு. ஏய் என்னடா இது?
என்னடா என்ன?
அம்மா அம்மா வாயில விட்டு ஆட்டுது அம்மா. போட்டு போறான்.
நீ போடா, நீ போ, புலி குரங்கு புடி.
ஏய் என்னடா குரங்கு பிடிக்க போன என்ன ஆச்சா?
அது வாயில அடிக்குதுடா.
சரி புறப்படுங்க, நான் பார்த்துக் கொள்கிறேன்.
புடி, நீ புடி.
புறப்படு புறப்படு.
ஏய் குரங்கு பயலே.